Welcome PTN cinema. நம் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த நூற்றி ஐம்பத்தி நாலு படங்களில் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் வசூல் எவ்வளோ பெற்றுள்ளதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாருங்கள். இனிக்கும் இளமை இந்த படத்தோட பட்ஜெட்டு பத்து லட்சம், கலெக்ஷன் முப்பது லட்சம், ஒரு ஹிட் மூவி. அகல் விளக்கு இந்த படத்தோட பட்ஜெட்டு பதிமூணு லட்சம், கலெக்ஷன் பதினேழு லட்சம், ஒரு ஃப்ளாப் மூவி. நீரோட்டம் இந்த படத்தோட பட்ஜெட்டு பன்னெண்டு லட்சம், கலெக்ஷன் பதினெட்டு லட்சம், ஒரு ஃப்ளாப் மூவி. சாமந்தி பூ இந்த படத்தோட பட்ஜெட்டு பதினாலு லட்சம், கலெக்ஷன் பதினாறு லட்சம், ஃப்ளாப் மூவி. தூரத்து இடிமுழக்கம் இந்த படத்தோட பட்ஜெட்டு பதினஞ்சு லட்சம், கலெக்ஷன் நாற்பது லட்சம், சூப்பர் ஹிட் திரைப்படம். சட்டம் ஒரு இருட்டறை இந்த படத்தோட பட்ஜெட்டு இருபது லட்சம், கலெக்ஷன் அறுபத்தஞ்சு லட்சம், பிளாக் பஸ்டர் திரைப்படம். சிவப்பு மல்லி இந்த படத்தோட பட்ஜெட்டு இருபத்தஞ்சு லட்சம், கலெக்ஷன் ஐம்பது லட்சம், ஒரு ஹிட் மூவி. நெஞ்சில் துணிவிருந்தா இந்த படத்தோட பட்ஜெட்டு இருபத்தஞ்சு லட்சம், கலெக்ஷன் அறுபத்தஞ்சு லட்சம், பிளாக் பஸ்டர். ஜாதிக்கொரு நீதி இந்த படத்தோட பட்ஜெட்டு இருபத்தஞ்சு லட்சம், கலெக்ஷன் ஐம்பத்தஞ்சு லட்சம், ஒரு ஹிட் மூவி. நீதி பிழைத்தது இந்த படத்தோட பட்ஜெட்டு இருபத்தஞ்சு லட்சம், கலெக்ஷன் நாற்பது லட்சம், ஒரு ஃப்ளாப் மூவி. பார்வையின் மறுபக்கம் இந்த படத்தோட பட்ஜெட்டு முப்பத்தஞ்சு லட்சம், கலெக்ஷன் எண்பத்தி மூணு லட்சம், ஒரு ஹிட் மூவி. பட்டணத்து ராஜாக்கள் இந்த படத்தோட பட்ஜெட்டு முப்பது லட்சம், கலெக்ஷன் அறுபத்தஞ்சு லட்சம், ஹிட் மூவி. ஆட்டோ ராஜா இந்த படத்தோட பட்ஜெட்டு முப்பது லட்சம், கலெக்ஷன் அறுபத்தொம்பது லட்சம், சூப்பர் ஹிட் திரைப்படம். சிவந்த கண்கள் இந்த படத்தோட பட்ஜெட்டு முப்பது லட்சம், கலெக்ஷன் நாற்பது லட்சம், ஒரு ஃப்ளாப் மூவி. ஓம் சக்தி இந்த படத்தோட பட்ஜெட்டு முப்பது லட்சம், கலெக்ஷன் முப்பத்தஞ்சு லட்சம், இந்த படம் ஒரு ஃப்ளாப் திரைப்படம். சட்டம் சிரிக்கிறது இந்த படத்தோட பட்ஜெட்டு முப்பத்தெட்டு லட்சம், கலெக்ஷன் எண்பது லட்சம், ஹிட் மூவி. நான் சூடிய மலர் இந்த படத்தோட பட்ஜெட்டு நாற்பத்தோரு லட்சம், கலெக்ஷன் ஐம்பது லட்சம், ஃப்ளாப் மூவி. டௌரி கல்யாணம் இந்த படத்தோட பட்ஜெட்டு நாற்பத்தஞ்சு லட்சம், கலெக்ஷன் ஒரு கோடியே பத்து லட்சம், சூப்பர் ஹிட் திரைப்படம். சாட்சி இந்த படத்தோட பட்ஜெட்டு நாற்பத்தஞ்சு லட்சம், கலெக்ஷன் தொண்ணூத்தஞ்சு லட்சம், ஒரு ஹிட் திரைப்படம். மதுரை சூரன் இந்த படத்தோட பட்ஜெட் பட்ஜெட்டு நாற்பத்தி மூணு லட்சம், கலெக்ஷன் எழுபது லட்சம், ஒரு ஆவரேஜ் திரைப்படம். மெட்ராஸ் வாத்தியார் இந்த படத்தோட பட்ஜெட்டு நாற்பத்தி மூணு லட்சம், கலெக்ஷன் ஐம்பது லட்சம், ஒரு ஆவரேஜ் திரைப்படம். தீர்ப்பு என் கையிலே இந்த படத்தோட பட்ஜெட்டு நாற்பத்தி மூணு லட்சம், கலெக்ஷன் நாற்பத்தி மூணு லட்சம், ஃப்ளாப் திரைப்படம். வெற்றி இந்த படத்தின் பட்ஜெட்டு ஐம்பது லட்சம், கலெக்ஷன் ஒரு கோடி ஐம்பது லட்சம், பிளாக் பஸ்டர் திரைப்படம். நூறாவது நாள் இந்த படத்தோட பட்ஜெட்டு அறுபத்தஞ்சு லட்சம், கலெக்ஷன் ரெண்டு கோடியே ஐம்பத்தஞ்சு லட்சம், பிளாக் பஸ்டர் திரைப்படம்.
வேங்கையின் மைந்தன் இந்த படத்தோட பட்ஜெட்டு ஐம்பது லட்சம், கலெக்ஷன் ஒரு கோடி அறுபத்தஞ்சு லட்சம், பிளாக் பஸ்டர் திரைப்படம். குழந்தை இயேசு இந்த படத்தோட பட்ஜெட்டு முப்பது லட்சம், கலெக்ஷன் நாற்பத்தி மூணு லட்சம், ஒரு ஃப்ளாப் திரைப்படம். வெள்ளை புறா ஒன்று இந்த படத்தோட பட்ஜெட்டு நாற்பத்தஞ்சு லட்சம், கலெக்ஷன் ஐம்பத்தஞ்சு லட்சம், ஒரு ஃப்ளாப் திரைப்படம். நல்ல நாள் இந்த படத்தோட பட்ஜெட்டு ஐம்பது லட்சம், கலெக்ஷன் ஒரு கோடியே முப்பது லட்சம், சூப்பர் ஹிட் திரைப்படம். மாமன் மச்சான் இந்த படத்தோட பட்ஜெட்டு ஐம்பது அறுபது லட்சம், கலெக்ஷன் எழுபது லட்சம், ஒரு ஃப்ளாப் மூவி. வீட்டுக்கு ஒரு கண்ணகி இந்த படத்தோட பட்ஜெட்டு அறுபது லட்சம், கலெக்ஷன் ஒரு கோடி எண்பது லட்சம், பிளாக் பஸ்டர் திரைப்படம். சபாஸ் இந்த படத்தோட பட்ஜெட்டு அறுபது லட்சம், கலெக்ஷன் அறுபத்தி மூணு லட்சம், ஃப்ளாப் திரைப்படம். நாளை உனது நாள் இந்த படத்தோட பட்ஜெட்டு அறுபத்தஞ்சு லட்சம், கலெக்ஷன் ஒரு கோடி பதினஞ்சு லட்சம், ஆவரேஜ். சத்தியம் நீயே இந்த படத்தோட பட்ஜெட்டு அறுபத்தஞ்சு லட்சம், கலெக்ஷன் அறுபத்தேழு லட்சம், ஃப்ளாப் திரைப்படம். இது எங்கள் பூமி இந்த படத்தோட பட்ஜெட்டு அறுபத்தஞ்சு லட்சம், கலெக்ஷன் ஒரு கோடி ஐம்பது லட்சம், சூப்பர் ஹிட் திரைப்படம். வைதேகி காத்திருந்தாள் இந்த படத்தோட பட்ஜெட்டு அறுபத்தஞ்சு லட்சம், கலெக்ஷன் மூணு கோடி எண்பது லட்சம், பிளாக் பஸ்டர் திரைப்படம். குடும்பம் இந்த படத்தோட பட்ஜெட்டு எழுபது லட்சம், கலெக்ஷன் ஒரு கோடி தொண்ணூத்தெட்டு லட்சம், சூப்பர் ஹிட். ஜனவரி ஒன்று இந்த படத்தோட பட்ஜெட்டு எழுபத்தஞ்சு லட்சம், கலெக்ஷன் ஒரு கோடியே எண்பது லட்சம், ஒரு ஹிட் திரைப்படம். அலையோசை இந்த படத்தோட பட்ஜெட்டு எழுபது லட்சம், கலெக்ஷன் ரெண்டு கோடி, ஹிட் திரைப்படம். சந்தோஷ கனவுகள் இந்த படத்தோட பட்ஜெட்டு எழுபது லட்சம், கலெக்ஷன் எண்பது லட்சம், ஃப்ளாப் திரைப்படம். புதுயுகம் இந்த படத்தோட பட்ஜெட்டு எண்பது லட்சம், கலெக்ஷன் ஒரு கோடியே தொண்ணூறு லட்சம், ஹிட் திரைப்படம். நவக்கிரக நாயகி இந்த படத்தோட பட்ஜெட்டு எண்பது லட்சம், கலெக்ஷன் எண்பத்தஞ்சு லட்சம், ஒரு ஃப்ளாப் திரைப்படம். ராமன் ஸ்ரீராமன் இந்த படத்தோட பட்ஜெட்டு எழுபது லட்சம், கலெக்ஷன் எண்பத்தெட்டு லட்சம், ஒரு ஃப்ளாப் திரைப்படம். புதிய சகாப்தம் இந்த படத்தோட பட்ஜெட்டு எண்பது லட்சம், கலெக்ஷன் ஒரு கோடியே எண்பது லட்சம், ஒரு ஆவரேஜ் திரைப்படம். அன்னை பூமி இந்த படத்தோட பட்ஜெட்டு எண்பது லட்சம், கலெக்ஷன் ஒரு கோடி எண்பது லட்சம். நானே ராஜா நானே மந்திரி இந்த படத்தோட பட்ஜெட்டு தொண்ணூத்தஞ்சு லட்சம், கலெக்ஷன் நாலு கோடி ஐம்பது லட்சம், பிளாக் பஸ்டர் திரைப்படம். தண்டனை இந்த படத்தோட பட்ஜெட்டு பன்னெண்டு லட்சம், கலெக்ஷன் பதினாறு லட்சம், ஹிட் திரைப்படம். அமுதகானம் இந்த படத்தோட பட்ஜெட்டு எண்பது லட்சம், கலெக்ஷன் ரெண்டு கோடியே முப்பது லட்சம், பிளாக் பஸ்டர் திரைப்படம். எங்க குரல் இந்த படத்தோட பட்ஜெட்டு பன்னெண்டு லட்சம், கலெக்ஷன் பதினெட்டு லட்சம், இந்த படம் ஹிட் திரைப்படம். ஈட்டி இந்த படத்தோட பட்ஜெட்டு எண்பத்தஞ்சு லட்சம், கலெக்ஷன் ஒரு கோடியே எண்பது லட்சம், ஹிட் திரைப்படம். நீதியின் மறுபக்கம் இந்த படத்தோட பட்ஜெட்டு எண்பத்தெட்டு லட்சம், கலெக்ஷன் மூணு கோடி, பிளாக் பஸ்டர் திரைப்படம்.
புதிய தீர்ப்பு. இந்த படத்தோட பட்ஜெட்டு தொண்ணூத்தஞ்சு லட்சம், கலெக்ஷன் ரெண்டு கோடியே பத்து லட்சம், சூப்பர் ஹிட் திரைப்படம். ஏமாற்றாதே ஏமாற்றாதே. இந்த படத்தோட பட்ஜெட்டு தொண்ணூற்றி ஏழு லட்சம், கலெக்ஷன் ஒரு கோடியே பத்து லட்சம், டாப் திரைப்படம். கரிமேடு கருவாயன். இந்த படத்தோட பட்ஜெட்டு ஒரு கோடி, கலெக்ஷன் நாலு கோடி, பிளாக்பஸ்டர் திரைப்படம். மனக்கணக்கு. இந்த படத்தோட பட்ஜெட்டு ஒரு கோடி, கலெக்ஷன் மூணு கோடி, சூப்பர் ஹிட் திரைப்படம். நம்பினார் கெடுவதில்லை. இந்த படத்தோட பட்ஜெட்டு ஒரு கோடி, கலெக்ஷன் ரெண்டு கோடி ஐம்பது லட்சம், ஹிட் திரைப்படம். அம்மன் கோயில் கிழக்காலை. இந்த படத்தோட பட்ஜெட்டு ஒரு கோடியே இருபது லட்சம், கலெக்ஷன் ஆறு கோடி ஐம்பது லட்சம், பிளாக்பஸ்டர் திரைப்படம். எனக்கு நானே நீதிபதி. இந்த படத்தோட பட்ஜெட்டு ஒரு கோடி பத்து லட்சம், கலெக்ஷன் ரெண்டு கோடி நாற்பது லட்சம், சூப்பர் ஹிட் திரைப்படம். வசந்த ராகம். இந்த படத்தோட பட்ஜெட்டு ஒரு கோடி, கலெக்ஷன் மூணு கோடி, ஹிட் திரைப்படம். ஊமை விழிகள். இந்த படத்தோட பட்ஜெட்டு ஒரு கோடியே எண்பது லட்சம், கலெக்ஷன் பன்னெண்டு கோடி, பிளாக்பஸ்டர் திரைப்படம். அன்னை என் தெய்வம். இந்த படத்தோட பட்ஜெட்டு ஒரு கோடி, கலெக்ஷன் ரெண்டு கோடி, பிளாப் திரைப்படம். தழுவாத கைகள். இந்த படத்தோட பட்ஜெட்டு ஒரு கோடி பதினஞ்சு லட்சம், ஒரு கோடி இருபத்தி லட்சம், கலெக்ஷன் பிளாப் பிளாப் திரைப்படம். தர்ம தேவதை. இந்த படத்தோட பட்ஜெட்டு இருபது லட்சம், கலெக்ஷன் எண்பது லட்சம், சூப்பர் ஹிட் திரைப்படம். ஒரு இனிய உதயம். இந்த படத்தோட பட்ஜெட்டு ஒரு கோடி முப்பது லட்சம், கலெக்ஷன் ரெண்டு கோடி அறுபது லட்சம், ஹிட் திரைப்படம். திரைப்பறவை. இந்த படத்தோட பட்ஜெட்டு ஒரு கோடி நாற்பது லட்சம், ரெண்டு கோடி எண்பது லட்சம். இந்த படம் ஹிட் திரைப்படம். சொல்வதெல்லாம் உண்மை. இந்த படத்தோட பட்ஜெட்டு ஒரு கோடி, கலெக்ஷன் மூணு கோடி, ஒரு ஹிட் திரைப்படம். பூமழை பொழியுது. இந்த படத்தோட பட்ஜெட்டு ஒரு கோடியே பத்து லட்சம், கலெக்ஷன் ரெண்டு கோடியே தொண்ணூறு லட்சம், ஹிட் திரைப்படம். வேலுண்டு வினையில்லை. இந்த படத்தோட பட்ஜெட்டு ஒரு கோடியே இருபது லட்சம், கலெக்ஷன் ஒரு கோடியே எழுபத்தஞ்சு லட்சம், ஹிட் திரைப்படம். வீரபாண்டியன். இந்த படத்தோட பட்ஜெட்டு ஒரு கோடி ஐம்பது லட்சம், கலெக்ஷன் மூணு கோடியே எண்பத்தஞ்சு லட்சம், ஒரு ஹிட் திரைப்படம். கூலிக்காரன். இந்த படத்தோட பட்ஜெட்டு ஒரு கோடியே இருபது லட்சம், கலெக்ஷன் நாலு கோடி, ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம். நினைவு ஒரு சங்கீதம். இந்த படத்தோட பட்ஜெட்டு ஒரு கோடி ஐம்பது லட்சம், கலெக்ஷன் அஞ்சு கோடி, பிளாக் பஸ்டர் திரைப்படம். வீரன் வேலுத்தம்பி. இந்த படத்தோட பட்ஜெட்டு ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம், கலெக்ஷன் ஒரு கோடியே முப்பது லட்சம், ஆவரேஜ் திரைப்படம். சட்டம் ஒரு விளையாட்டு. இந்த படத்தோட பட்ஜெட்டு ஒரு கோடியே முப்பத்தஞ்சு லட்சம், கலெக்ஷன் அஞ்சு கோடி ஐம்பது லட்சம், பிளாக் பஸ்டர் திரைப்படம். உழவர் மகன். இந்த படத்தோட பட்ஜெட்டு ரெண்டு கோடி, கலெக்ஷன் பதினெட்டு கோடி, பிளாக் பஸ்டர் திரைப்படம். காலையும் நீயே மாலையும் நீயே. இந்த படத்தோட பட்ஜெட்டு ஒரு கோடியே ஐம்பது லட்சம், கலெக்ஷன் ஒரு கோடியே அறுபது லட்சம், பிளாப் திரைப்படம். மக்கள் ஆணையிட்டார். இந்த படத்தோட பட்ஜெட்டு ஒரு கோடி முப்பது லட்சம், கலெக்ஷன் ஒரு கோடியே ஐம்பத்தெட்டு லட்சம், பிளாப் திரைப்படம். உள்ளத்தில் நல்ல உள்ளம். இந்த படத்தோட பட்ஜெட்டு ஒரு கோடியே ஐம்பத்தஞ்சு லட்சம், கலெக்ஷன் மூணு கோடி, ஹிட் திரைப்படம். தெற்கத்தி கள்ளன். இந்த படத்தோட பட்ஜெட் ஒரு கோடி எண்பது லட்சம், கலெக்ஷன் ஆறு கோடி, பிளாக் பஸ்டர் திரைப்படம். பூந்தோட்ட காவல்காரன். இந்த படத்தோட பட்ஜெட்டு ஒரு கோடியே அறுபது லட்சம், கலெக்ஷன் ஒன்பது கோடி, பிளாக் பஸ்டர் திரைப்படம்.
தம்பி தங்க கம்பி இந்த படத்தோட பட்ஜெட்டு ஒரு கோடியே நாற்பத்தஞ்சு லட்சம், கலெக்ஷன் மூணு கோடியே எண்பது லட்சம், ஹிட் திரைப்படம். நல்லவன் இந்த படத்தோட பட்ஜெட்டு ஒரு கோடியே எண்பது லட்சம், கலெக்ஷன் அஞ்சு கோடியே எண்பது லட்சம், ஹிட் திரைப்படம். செந்தூர பூவே இந்த படத்தோட பட்ஜெட்டு ஒரு கோடியே அறுபத்தஞ்சு லட்சம், கலெக்ஷன் பத்து கோடி, சூப் பிளாக் பஸ்டர் திரைப்படம். தென்பாண்டி சீமையிலே இந்த படத்தோட பட்ஜெட்டு ஒரு கோடியே இருபது லட்சம், கலெக்ஷன் ரெண்டு கோடியே முப்பது லட்சம், பிளாப் திரைப்படம். உழைத்து வாழ வேண்டும் இந்த படத்தோட பட்ஜெட்டு ஒரு கோடி அறுபத்தஞ்சு லட்சம், கலெக்ஷன் நாலு கோடி, சூப்பர் ஹிட் திரைப்படம். என் புருஷன் எனக்கு மட்டும்தான் இந்த படத்தோட பட்ஜெட்டு ஒரு கோடியே தொண்ணூறு லட்சம், எட்டு கோடி கலெக்ஷன், பிளாக் பஸ்டர் திரைப்படம். பாட்டுக்கொரு தலைவன் இந்த படத்தோட பட்ஜெட்டு ஒரு கோடியே தொண்ணூறு லட்சம், கலெக்ஷன் ஆறு கோடி, இது ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம். பொறுத்தது போதும் இந்த படத்தோட பட்ஜெட்டு ஒரு கோடியே முப்பது லட்சம், கலெக்ஷன் ரெண்டு கோடி, பிளாப் திரைப்படம். பொன்மன செல்வம் இந்த படத்தோட பட்ஜெட்டு ரெண்டு கோடி, கலெக்ஷன் பதினோரு கோடி, பிளாக் பஸ்டர் திரைப்படம். தர்மம் வெல்லும் இந்த படத்தோட பட்ஜெட்டு ரெண்டு கோடி, கலெக்ஷன் ரெண்டு கோடி ஐம்பது லட்சம், பிளாப் திரைப்படம். ராஜநடை இந்த படத்தோட பட்ஜெட்டு ரெண்டு கோடி, கலெக்ஷன் ஏழு கோடி முப்பது லட்சம், சூப்பர் ஹிட் திரைப்படம். மீனாட்சி திருவிளையாடல் இந்த படத்தோட பட்ஜெட்டு ரெண்டு கோடியே பத்து லட்சம், கலெக்ஷன் ரெண்டு கோடி ஐம்பது லட்சம், ஒரு பிளாப் திரைப்படம். புலன் விசாரணை இந்த படத்தோட பட்ஜெட்டு மூணு கோடி, கலெக்ஷன் பதிமூணு கோடி, பிளாக் பஸ்டர் திரைப்படம். புது பாடகன் இந்த படத்தோட பட்ஜெட்டு ரெண்டு கோடியே முப்பது லட்சம், கலெக்ஷன் மூணு கோடி, ஒரு பிளாப் திரைப்படம். சந்தன காற்றே இந்த படத்தோட பட்ஜெட்டு ரெண்டு கோடியே இருபது லட்சம், கலெக்ஷன் ரெண்டு கோடி ஐம்பத்தஞ்சு லட்சம், ஒரு பிளாப் திரைப்படம். திரையில் பூத்த சின்ன மலர் இந்த படத்தோட பட்ஜெட்டு ரெண்டு கோடியே நாற்பது லட்சம், கலெக்ஷன் அஞ்சு கோடியே இருபது லட்சம், ஹிட் திரைப்படம். எங்கிட்ட மோதாதே இந்த படத்தோட பட்ஜெட்டு ரெண்டு கோடி ஐம்பது லட்சம், கலெக்ஷன் ரெண்டு கோடியே தொண்ணூறு லட்சம், பிளாப் திரைப்படம். சத்திரியன் இந்த படத்தோட பட்ஜெட்டு மூணு கோடி, கலெக்ஷன் பதினஞ்சு கோடி, பிளாக் பாஸ்டர் திரைப்படம். கேப்டன் பிரபாகரன் இந்த படத்தோட பட்ஜெட்டு மூணு கோடி இருபது லட்சம், கலெக்ஷன் இருபத்தஞ்சு கோடி, பிளாக் பாஸ்டர் திரைப்படம். மாநகர காவல் இந்த படத்தோட பட்ஜெட்டு மூணு கோடி, கலெக்ஷன் பதினஞ்சு கோடி, பிளாக் பாஸ்டர் திரைப்படம். மூன்று எழுத்தில் என் மூச்சிருக்கும் இந்த படத்தோட பட்ஜெட்டு மூணு கோடி, கலெக்ஷன் மூணு கோடி ஐம்பது லட்சம், பிளாப் திரைப்படம். சின்ன கவுண்டர் இந்த படத்தோட பட்ஜெட்டு மூணு கோடியே நாற்பத்தஞ்சு லட்சம், கலெக்ஷன் இருபத்தெட்டு கோடி, பிளாக் பாஸ்டர் திரைப்படம். பரதன் இந்த படத்தோட பட்ஜெட்டு மூணு கோடி, கலெக்ஷன் பதினேழு லட்சம், பிளாக் பாஸ்டர் திரைப்படம். காவிய தலைவன் இந்த படத்தோட பட்ஜெட்டு மூணு கோடி இருபத்தஞ்சு லட்சம், கலெக்ஷன் பதினஞ்சு கோடி, சூப்பர் ஹிட் திரைப்படம். தாய்மொழி இந்த படத்தோட பட்ஜெட்டு இருபத்தஞ்சு லட்சம், கலெக்ஷன் ஒரு கோடி, ஹிட் திரைப்படம். கோயில் காளை இந்த படத்தோட பட்ஜெட்டு மூணு கோடியே நாற்பது லட்சம், கலெக்ஷன் பத்தொன்பது கோடி, பிளாக் பாஸ்டர் திரைப்படம். சர்க்கரை தேவன் இந்த படத்தோட பட்ஜெட்டு மூணு கோடி, கலெக்ஷன் ஒம்பது கோடி ஐம்பது லட்சம், சூப்பர் ஹிட் திரைப்படம். ஏழை ஜாதி இந்த படத்தோட பட்ஜெட்டு மூணு கோடி, கலெக்ஷன் பதினாறு கோடி, சூப்பர் ஹிட் திரைப்படம்.
ராஜதுரை. இந்த படத்தோட பட்ஜெட்டு மூணு கோடி முப்பது லட்சம், கலெக்ஷன் ஒன்பது கோடி ஐம்பது லட்சம், ஹிட் திரைப்படம். எங்க முதலாளி. இந்த படத்தோட பட்ஜெட்டு மூணு கோடி ஐம்பது லட்சம், கலெக்ஷன் ஏழு கோடி, ஹிட் திரைப்படம். செந்தூர பாண்டி. இந்த படத்தோட பட்ஜெட்டு மூணு கோடி, கலெக்ஷன் பதினேழு கோடி, பிளாக் பஸ்டர் திரைப்படம். சேதுபதி ஐபிஎஸ். இந்த படத்தோட பட்ஜெட்டு நாலு கோடி, கலெக்ஷன் இருபது கோடி, பிளாக் பஸ்டர் திரைப்படம். ஆனந்த் ராஜ். இந்த படத்தோட பட்ஜெட்டு மூணு கோடியே நாற்பத்தஞ்சு லட்சம், கலெக்ஷன் பதினாறு கோடி, பிளாக் பஸ்டர் திரைப்படம். பதவி பிரமாணம். இந்த படத்தோட பட்ஜெட்டு மூணு கோடி, கலெக்ஷன் அஞ்சு கோடி, ஆவரேஜ் திரைப்படம். என் ஆசை மச்சான். இந்த படத்தோட பட்ஜெட்டு நாலு கோடி, கலெக்ஷன் இருபது கோடி, பிளாக் பஸ்டர் திரைப்படம். பெரிய மருது. இந்த படத்தோட பட்ஜெட்டு மூணு கோடி ஐம்பது லட்சம், கலெக்ஷன் பத்து கோடி, ஆவரேஜ் ஹிட். கருப்பு நிலா. இந்த படத்தோட பட்ஜெட்டு மூணு கோடி ஐம்பது லட்சம், கலெக்ஷன் பதினேழு கோடி, பிளாக் பஸ்டர் திரைப்படம். திருமூர்த்தி. இந்த படத்தோட பட்ஜெட்டு மூணு கோடி, கலெக்ஷன் பதிமூணு கோடி, சூப்பர் ஹிட் திரைப்படம். காந்தி பிறந்த மண். இந்த படத்தோட பட்ஜெட்டு மூணு கோடியே ஐம்பது லட்சம், கலெக்ஷன் ஆறு கோடி, பிளாப் திரைப்படம். தாயகம். இந்த படத்தோட பட்ஜெட்டு மூணு கோடி அறுபத்தஞ்சு லட்சம், கலெக்ஷன் பதினோரு கோடி, சூப்பர் ஹிட் திரைப்படம். தமிழ் செல்வம். இந்த படத்தோட பட்ஜெட்டு நாலு கோடி, கலெக்ஷன் அஞ்சு கோடி, ஒரு பிளாப் திரைப்படம். அலெக்சாண்டர். இந்த படத்தோட பட்ஜெட்டு நாலு கோடி, கலெக்ஷன் பன்னெண்டு கோடி, ஹிட் திரைப்படம். தரும சக்கரம். இந்த படத்தோட பட்ஜெட்டு நாலு கோடி இருபது லட்சம், கலெக்ஷன் பத்து கோடி, பிளாப் திரைப்படம். உளவுத்துறை. இந்த படத்தோட பட்ஜெட்டு நாலு கோடி நாற்பது லட்சம், கலெக்ஷன் பதினாலு கோடி, ஹிட் திரைப்படம். தர்மா. இந்த படத்தோட பட்ஜெட்டு நாலு கோடி, கலெக்ஷன் ஒன்பது கோடி, பிளாப் திரைப்படம். வீரம் விளைந்த மண்ணு. இந்த படத்தோட பட்ஜெட்டு நாலு கோடி ஐம்பது லட்சம், கலெக்ஷன் பதினஞ்சு கோடி, சூப்பர் ஹிட் திரைப்படம். கள்ளழகர். இந்த படத்தோட பட்ஜெட்டு நாலு கோடி, கலெக்ஷன் பதினெட்டு கோடி, சூப்பர் ஹிட் திரைப்படம். பெரியண்ணா. இந்த படத்தோட பட்ஜெட்டு நாலு கோடி ஐம்பது லட்சம், கலெக்ஷன் பத்தொன்பது கோடி, சூப்பர் ஹிட் திரைப்படம். கண்ணு போட போகுதையா. இந்த படத்தோட பட்ஜெட்டு ஆறு கோடி, கலெக்ஷன் ஐம்பத்தெட்டு கோடி, பிளாக் பஸ்டர் திரைப்படம். வானத்தை போ. இந்த படத்தோட பட்ஜெட்டு ஆறு கோடி, கலெக்ஷன் ஐம்பத்தெட்டு கோடி, பிளாக் பஸ்டர் திரைப்படம். வல்லரசு. இந்த படத்தோட பட்ஜெட்டு அஞ்சு கோடி, கலெக்ஷன் முப்பத்தி ரெண்டு கோடி, பிளாக் பஸ்டர் திரைப்படம். சிம்மாசனம். இந்த படத்தோட பட்ஜெட்டு அஞ்சு கோடி, கலெக்ஷன் எட்டு கோடி, ஒரு பிளாப் திரைப்படம். வாஞ்சிநாதன். இந்த படத்தோட பட்ஜெட்டு அஞ்சு கோடி இருபது லட்சம், கலெக்ஷன் பதினஞ்சு கோடி, ஹிட் திரைப்படம். நரசிம்மா. இந்த படத்தோட பட்ஜெட்டு அஞ்சு கோடி எண்பது லட்சம், கலெக்ஷன் பதினெட்டு கோடி, சூப்பர் ஹிட் திரைப்படம். தவசி. இந்த படத்தோட பட்ஜெட்டு ஆறு கோடி, கலெக்ஷன் ஐம்பது கோடி, பிளாக் பஸ்டர் திரைப்படம். ராஜ்யம். இந்த படத்தோட பட்ஜெட்டு ஆறு கோடி, கலெக்ஷன் பத்து கோடி, பிளாப் திரைப்படம். தேவன். இந்த படத்தோட பட்ஜெட்டு ஒரு கோடி இருபத்தஞ்சு லட்சம், கலெக்ஷன் ரெண்டு கோடி, ஹிட் திரைப்படம்.
ரமணா இந்த படத்தோட பட்ஜெட்டு ஏழு கோடியே முப்பது லட்சம், கலெக்ஷன் தொண்ணூறு கோடி, பிளாக் பாஸ்டர் திரைப்படம். சொக்கத்தங்கம் இந்த படத்தோட பட்ஜெட்டு ஆறு கோடி, கலெக்ஷன் இருபது கோடி, சூப்பர் ஹிட் படம். தென்னவன் இந்த படத்தோட பட்ஜெட்டு ஆறு கோடி நாற்பது லட்சம், கலெக்ஷன் ஒம்பது கோடி, பிளாப் திரைப்படம். எங்கள் அண்ணா இந்த படத்தோட பட்ஜெட்டு ஏழு கோடி, கலெக்ஷன் நாற்பது கோடி, பிளாக் பாஸ்டர் திரைப்படம். கஜேந்திரா இந்த படத்தோட பட்ஜெட்டு ஏழு கோடி, கலெக்ஷன் ஒம்பது கோடி, பிளாப் திரைப்படம். நிறைஞ்ச மனசு இந்த படத்தோட பட்ஜெட்டு ஆறு கோடி, கலெக்ஷன் பத்து கோடி, பிளாப் திரைப்படம். சுதேசி இந்த படத்தோட பட்ஜெட்டு ஏழு கோடி, கலெக்ஷன் பத்து கோடி, பிளாப் திரைப்படம். பேரரசு இந்த படத்தோட பட்ஜெட்டு ஏழு கோடி, கலெக்ஷன் பதினெட்டு கோடி, சூப்பர் ஹிட் திரைப்படம். தர்மபுரி இந்த படத்தோட பட்ஜெட்டு ஏழு கோடி முப்பது லட்சம், கலெக்ஷன் பதினெட்டு கோடி, ஹிட் திரைப்படம். சபரி இந்த படத்தோட பட்ஜெட்டு ஏழு கோடி முப்பது லட்சம், கலெக்ஷன் பதினோரு கோடி, பிளாப் திரைப்படம். அரசாங்கம் இந்த படத்தோட பட்ஜெட்டு எட்டு கோடி, கலெக்ஷன் பதினாலு கோடி, பிளாப் திரைப்படம். மரியாதை இந்த படத்தோட பட்ஜெட்டு எட்டு கோடி ஐம்பது லட்சம், கலெக்ஷன் பதினேழு கோடி, ஆவரேஜ் திரைப்படம். எங்கள் ஆசான் இந்த படத்தோட பட்ஜெட்டு ஏழு கோடி, கலெக்ஷன் பதினோரு கோடி, ஒரு பிளாப் திரைப்படம். விருதகடி இந்த படத்தோட பட்ஜெட்டு அஞ்சு கோடி, கலெக்ஷன் பதினெட்டு கோடி, ஒரு ஹிட் திரைப்படம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல தொடர்புகளை இது பண்ணதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை இது பண்ணுங்கள்.